B.Ed second இயரில் gender school and Society இன்றைக்கி நம்ம ஃபோர்த்து யூனிட் பார்த்துட்ருக்கோம். ஃபோர்த்து யூனிட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு குடும்பத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய பாதுகாப்பும் தான் பார்க்க போகிறோம். டொமஸ்டிக் வயலன்ஸ் அகெயின்ஸ்ட் உமன் இந்த டாப்பிக்கில் முதல்ல ஃபேமிலி பார்த்துடலாம். குடும்ப வகைகள், டைப்ஸ் ஆஃப் ஃபேமிலி அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு வகையான குடும்ப வகைகள் இருக்குது. ஒன்று ஜாயிண்ட் ஃபேமிலி, ரெண்டாவது நியூக்ளியஸ் ஃபேமிலி. கூட்டு குடும்பம், தனி குடும்பம், அந்த மாதிரி ரெண்டு வகைகள் இருக்குது. கூட்டு குடும்பம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, கூட்டு குடும்பம் அப்படின்னா அவங்களுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, அவங்களுடைய குழந்தைங்க, இவங்க எல்லாருமே அதில் இருப்பாங்க. அந்த வீட்டில் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி சரியில்லை, அவங்களுடைய ஃபேமிலியோடைய சுச்சுவேஷன் சரியில்லை, ஹஸ்பண்ட் சரியில்லை, லோ இன்கம்மு, இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பர்சனலாக ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அவங்க கூட அவங்களுடைய அப்பா அம்மா அந்த கூட்டு குடும்பத்தோடு அவங்களும் வந்துடுவாங்க. பொதுவாகவே இவங்க வீட்டில் சமையல் கட்டு ஒன்று தான் இருக்கும். அதில் எல்லாருக்குமே சமைப்பாங்க. எல்லாருமே சேர்ந்து சமைக்கிறதுனால பொருளாதார ரீதியாக பார்க்கும்பொழுது சிக்கனமாக செலவு இருக்கும். நிறைய செலவு பண்ண மாட்டாங்க, சிக்கனமாக செலவு இருக்கும். அதே மாதிரி ஒற்றுமையான ஒரு குடும்பம் இருக்கும். சீனாவிலையும் இந்தியாலேயும் இந்த மாதிரி கூட்டு குடும்ப முறை நிறையவே இருக்குது. அடுத்து தனி குடித்தனம். இந்த தனி குடித்தனம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்பா, அம்மா, அவங்களுடைய குழந்தைங்க, அவங்க மட்டும்தான் இருக்கும். தனி குடித்தனம் உருவாகிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட படிச்சுட்டு வேலை விஷயமா வெளியூர்களுக்கு போயிட்டு வரும்பொழுது இவங்க அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த ஊரில் அவங்களுடைய வேலை நிமித்தமாக தங்கிடுவாங்க. இப்படி இந்த நியூக்ளியர் ஃபேமிலியில் அப்பா, அம்மா, குழந்தைங்க தவிர்த்து வேறு யார் வந்தாலுமே அவங்கள விருந்தாளி மாதிரி தான் கவனிப்பாங்க. அவங்க வீட்டில் அப்பா, அம்மா, சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி யார் வந்தாலுமே விருந்தாளி எப்படி கவனிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் கவனிப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்தில் நிகழக்கூடிய வன்முறை பற்றி பார்க்க போகிறோம். குடும்பம் அப்படின்னா சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னும் பொழுது நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறமா இயல்பாக வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. அது எல்லாமே மறந்துடுவாங்க. இருந்தாலுமே அந்த வன்முறைகள் கூட ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். சொற்களால் சொல்கிறது ஒன்று, அதாவது பேசி பேசியே நோகடிப்பாங்க மனசை. அடிக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனால் பேசுவாங்க. இந்த மாதிரி சொற்களால் பேசுறது யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னா, யாருக்குள்ளே நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தை, மகன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, மாமியார், மருமகள், இந்த மாதிரி வரும். இதில் ஈகோ பெருசாக இருக்கும். நீ பெரியவனா நான் பெரியவன், நீ சம்பாதிக்கிற நான் இந்த மாதிரி ஈகோ இருக்கும். அதில் மருமகள் மாமியார் சண்டை அப்படிங்கிறது தொடர்ந்து அன்றைய காலகட்டத்திலேருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. உடலை வருத்துகிற வன்முறை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஃபிசிக்கல் வயலன்ஸ் பண்ணுவாங்கள்ல, இதில் மகளிர் வந்து அடித்து துன்புறுத்துவாங்க. இதுக்கு காரணம் யார் மேக்ஸிமம் அப்படின்னும் பொழுது, அவங்க வீட்டில் இருக்கிற கணவன் அந்த மாதிரி தான் முதல் குற்றவாளியாக இருப்பார். இதுக்கு காரணம் எப்படின்னா, மற்றவங்க மேலே இருக்கிற கோபத்தை தன்னுடைய மனைவி மேலே கொண்டு வந்து காட்டுறது. அவங்கக்கிட்ட காட்ட முடியாத கோபத்தை தான் வீட்டுக்கு வந்தால் தன்னோட மனைவி கிட்ட காரணமே இல்லாமல் கோவப்படுறது, இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தகாத செயல்கள், வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசுகிறது. அடுத்து உழைக்கும் வர்க்கம். இது என்னென்னா, குடிவெறியோடு இருக்கிறது, வேலைக்கு போகாமல் இருக்கிறது, மற்றவங்க மீது காட்ட முடியாத கோபத்தை மனைவி மீது காட்டுறது, தீராத நோய், வறுமை, பெண் குழந்தைங்க வந்து பிறந்துருச்சு அப்படின்னு மனைவி மேலே குற்றம் சாட்டுறது, இது எல்லாமே வந்து வன்முறைக்கு எதிரான. பொதுவாக மிடில் கிளாஸில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா, மனைவியை எதிர்த்து பேசுகிறது, ஈகோவாக நடந்துக்கிறது, வரதட்சணை கேட்குறது, அவங்க வீட்டில் போயிட்டு நிறைய வாங்கிட்டு வர சொல்லி அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். நடுத்தர வர்க்க ஆண்களுடைய ஆத்திரம், கோபம் எல்லாமே வெளியில் யார்கிட்டையும் காட்ட முடியாத விஷயங்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட காட்டுறது, அடிக்கிறது, உடைக்கிறது, கட்டையால் தாக்குறது, கத்தியால் குத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபடுவாங்க. குடும்பத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கணவன் மனைவி இவங்களுக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனைகள், பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்கிறது, அதே மாதிரி மனசளவில் அடுத்தவங்களை தாழ்த்தி பார்க்குறது, இது எல்லாமே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள். அதே மாதிரி கணவனும் அவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த வீட்டுக்கு வந்த மருமகளை வேலைக்காரி மாதிரி நடத்துறது, அவங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு மதிப்பு கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி கணவனை மனைவியும் கணவனை அவமதிப்பாக பேசுகிறது, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீ தண்டச்சோறு, நீ வேலைக்கு போக மாட்டேங்கிற, இந்த மாதிரி சொல்கிறது.
மனைவி தன்னுடைய பிறந்த வீட்டின் மீது அதிகமாக விசுவாசம் வச்சுட்ருக்கிறது. இப்போ ஒரு வீட்டில் ஒரு மருமகள் இருக்காங்க அப்படின்னா, கணவனுடைய உறவினர் வரும்பொழுது ஒரு மாதிரியும், தன் வீட்டு உறவினர் வரும்பொழுது வேறு ஒரு மாதிரியும் கவனிப்பாங்க. அந்த மாதிரி அதிக அளவு தன்னுடைய பிறந்த வீட்டின் மீது விசுவாசமும் பாசமும் வச்சுருப்பாங்க. மனைவியானவள் ஒரு சில இடங்களில் வீட்டு வேலை எதுவுமே செய்யாமல் ஜாலியாக பொழுது போக்குவாங்க. வெளியில் போயிட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, வெளியில் வீண் செலவு பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். கணவனுடைய குடிப்ப மாதிரி அவங்களுடைய குடும்பத்தில் வறுமையாக இருக்கும். எந்த ஒரு செலவும் செய்ய முடியாது, காசு இருக்காது. அத்தியாவசிய தேவையான உணவு கூட அவங்களுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். மனைவி தன்னுடைய குழந்தைகளை கவனிக்காமல் அவங்க வந்து வேற ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்கள மட்டுமே வந்து கேர் பண்ணிப்பாங்க. தன்னுடைய குழந்தைகளையோ தன்னுடைய கணவனையோ கவனிக்க மாட்டாங்க. மனைவி வந்து வீட்டுக்கு யாராவது விருந்தினர் வந்தால் அவங்கள கவனிக்காமல் இருக்கிறது. மனைவி வீண் செய்கிறதா நினைக்கிறது. கணவன் வந்து எந்த செலவுமே இல்லைன்னா கூட, செய்யலைன்னா கூட மனைவி வந்து வீண் செலவு பண்ணுறா அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஒரு சில நோய்கள் வந்து அது போகவே போகாது. அந்த மாதிரி நீடித்து ரொம்ப நாள் இருக்கிற நோய்கள், அதை கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்ததுன்னா வாய் விட்டு பேசினா பிரச்சனைகள் தீரும். அந்த மாதிரி வாய் விட்டு பேசாமல் இருக்கிறது. பிற உறவினர்களுடைய குறுக்கீடு. ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட்குள்ளே பிரச்சனை சண்டை அப்படின்னா அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து அவங்க வீட்டில் வந்து பஞ்சாயத்து வைக்கிறது, அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து பேசுறது. கணவனுடைய உறவினர்கள்கிட்ட விலகி இருக்கிறது. ஒரு மனைவியானவள் தன்னுடைய உறவினர்கள்கிட்ட மட்டுமே அதிக அளவு பாசம் வச்சுருப்பாங்க. கணவனோட உறவினர்கள்கிட்ட அந்தளவு பாசம் வைக்க மாட்டாங்க. அவங்க வந்தால் கூட இவங்களோட மிங்கிள் ஆக மாட்டாங்க. மிதமிஞ்சிய சுயநலம், தனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு சிலர் இருக்காங்க. அதே மாதிரி திமிர்தான் இருப்பாங்க, ஆணவத்தோடு நடந்துப்பாங்க, தகாத வார்த்தைகளால் திட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களால் கூட பிரச்சனைகள் வரும். அடுத்து குடும்ப வன்முறை சட்டம் 2005 கொண்டு வராங்க. இது வந்து உங்களுக்கு ஒன் வேர்டு மார்க்கில் கேட்பாங்க. குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சட்டத்தில் குடும்ப வன்முறை அப்படிங்கிறது எந்த மாதிரியான இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது, உடல் ரீதியாகவோ இல்லை உடலியல் ரீதியாகவோ நம்மளுடைய பொருளாதார ரீதியாகவோ தீங்கு இழைக்கிறது. இப்போ உடல் ரீதியாக அப்படின்னா நமக்கு தேவையான ஃபுட்டோ இல்லை ஒரு சில இடங்களில் வந்து பெண்களுக்கு செக்ஷுவல் டார்ச்சர் கொடுக்கறது, அவங்கள வந்து பொருளாதார ரீதியாக அவங்கள வந்து துன்புறுத்துறது, இந்த மாதிரி இருக்கும். அவங்களுடைய மனைவியை துன்புறுத்து மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய சகோதரி, அப்புறம் அவங்க வீட்டில் வந்து தத்து எடுக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி எல்லாருமே வந்து துன்புறுத்துறது. மனைவிக்கு புகுந்த வீட்டில் தொடர்ந்து வசிக்கிறதுக்கு உரிமை கொடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் சட்டங்கள் வந்து தடுக்கிற சட்டங்கள் வரும்பொழுது இது எல்லாமே செய்யணும். குடும்ப வன்முறையில் ஈடுபடுறவங்களுக்கான தண்டனை எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு ஃபேமிலியில் வந்து டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஜாமீனில் போகிறதுக்கே முடியாத மாதிரி ஒரு வருஷம் தண்டனையோ இல்லை நிறைய பணமோ கொடுத்து அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது. மனைவியுடைய குழந்தைகள் உட்பட குடும்ப செலவுக்கு கணவன் ஜீவனாம்சம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பணம் கொடுத்து உதவணும். பாதிக்கப்பட்ட பெண்ணோ பாதுகாப்பு அலுவலரோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு வேறு எவருமோ குற்றவியல் நீதிபதி கிட்ட முறையிடலாம். இப்போ எனக்கு வந்து மென்டலி டார்ச்சர் கொடுக்குறாங்க, செக்ஷுவல் டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபேமிலி கோர்ட்டுக்கிட்ட சொல்லி நம்ம முறையிட்டு நமக்கு முறைப்படியான டிவோர்ஸு வாங்கலாம். குடும்ப வன்முறைக்கு ஆளாக்கப்படுற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு பெண்கள் பாதுகாப்பு அலுவலர்கள், அரசு சாரா நிறுவனங்கள் இது எல்லாமே செயல்படுது. அடுத்த டாபிக் வந்து சமூக விரோதிகள் கிட்ட இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.